இப்படி தசமகா வித்யா என்று பத்து பேரை சொல்கிறது. அதில் ராஜராஜேஸ்வரியான மகா திரிபுர சுந்தரிக்கு உரிய ஸ்ரீவித்யா சாஸ்திரத்தை சுந்தரி வித்யா என்றே சொல்லியிருக்கிறது. அம்பாளுடைய அத்தனை மூர்த்திகளிலும் பரம சௌமிய மூர்த்தியாக உச்சியான அழகு படைத்தவள் அவள்தான். அதனால்தான் சுந்தரி என்று பெயர். பரமஹம்சா ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூட, நான் எத்தனையோ தேவதா ரூபங்களை தரிசித்திருக்கிறேன், ஆனாலும் திரிபுர சுந்தரி மாதிரி ஒரு அழகு ரூபம் எங்கேயும் பார்த்தது இல்லை என்று சொன்னதாக அவரை பற்றிய புஸ்தகங்களில் இருக்கிறது. நாமங்கள் குறைவாக வரும் நூல். வேடிக்கையாக ஆச்சரியமாக ஒன்று. டைட்டிலில் திரிபுர சுந்தரியின் பேரை நன்றாக சொல்லாத இந்த புதுமை ஸ்தோத்திரத்தின் முழு டெக்ஸ்டிலும் தொடர்ந்து வந்திருக்கிறது. நூறு ஸ்லோகத்திலும் ஒரு இடத்தில் கூட திரிபுர சுந்தரி என்றோ வெறும் சுந்தரி என்றோ கூட வரவே இல்லை. இந்த ரூப பேதத்துக்கே இன்னும் சில பேர்களும் உண்டு. சிவனுடைய அநேக ரூபபேதங்களில் ஒன்றான நடராஜாவுக்கே சபாபதி, சிதம்பரநாதன், சித்சபேசன், தாண்டவராயன் என்றெல்லாம் பேர்கள் இருக்கிற மாதிரி திரிபுர சுந்தரிக்கு லலிதாம்பா, ராஜராஜேஸ்வரி, காமாட்சி, காமேஸ்வரி என்றெல்லாம் பேர்கள் உண்டு. அந்த பெயர்களிலேயும் எதுவுமே சௌந்தர்யலகரியில் ஒரு இடத்தில் கூட வரவில்லை. அடுத்தாற்போல் சிவானந்த லகரியை எடுத்துக்கொண்டால் ஈஸ்வரனுக்கே என்று இருக்கப்பட்ட சிவ, பரமசிவ, சதாசிவ, சம்பு, சங்கர, பசுபதி, மகாதேவ, கிரிச, சாம்ப முதலான நாமாக்களில் எதுவாவது ஒன்று ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் வந்திருக்கும். அப்படி ஒன்றில் இல்லாவிட்டால் கூட ஈடுகட்டுகிற மாதிரி இன்னொன்றில் இரண்டு மூன்று நாமாக்கள் வந்துவிடும். ரொம்ப ஜாஸ்தி வருவது சம்பு. சம்போ சம்போ என்று கூப்பிட்டு அநேக ஸ்லோகங்களில் பண்ணியிருக்கிறார். அடுத்தபடி ஜாஸ்தி வருவது பசுபதி, சிவ முதலிய நாமாக்கள். சிவனுக்கு என்று பிரத்யேகமாக இல்லாமல் எந்த தெய்வத்துக்கும் பெயர் மாதிரி சொல்லும் சுவாமி, விபு முதலான பதங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வருகின்றன. ஆனால் வித்தியாசமாக சௌந்தர்யலகரியில் சுந்தரி வித்யைக்கு அதிதேவதையாக இருக்கப்பட்டவர்களின் பிரத்யேக நாமாக்கள் எதுவுமே வரவில்லை. அம்பாளின் மற்ற ரூப பேதங்களுக்கு இருக்கப்பட்ட நாமாக்களும் ரொம்பவும் கொஞ்சமாகவே வருகிறது. இருப்பதற்குள் ஜாஸ்தி வருவது கிரிசுதா, ஹிமகிரிசுதா என்ற பெயர்கள். சிவா, பவானி, உமா, சதி, பார்வதி, சண்டி முதலான பெயர்கள் ஒன்று இரண்டு இடங்களில் வருகிறது. அம்பாளுடைய, அதாவது பரமேஸ்வரனுடன் அபின்னமாக இருக்கப்பட்ட பராசக்தியுடைய பிரத்யேக பெயர் என்று சொல்ல முடியாமல் எந்த ஸ்திரீ தெய்வத்துக்கும் சொல்கிற ஜனனி, மாதா, அம்பா, தேவி என்ற பெயர்கள் ஓரளவுக்கு வருகின்றன என்றாலும் அதெல்லாமும் கொஞ்சம்தான். பிரத்யேக பெயர், பொது பெயர் எதுவுமே இல்லாமல் தான் ரொம்ப ஸ்லோகங்கள் இருக்கின்றன. நாமரசம் அதிகம் வந்துவிட்டால் கவிதாரசத்தை அடித்துக்கொண்டு போய்விடுமென்றே இந்த ஸ்தோத்திரம் கவிதாரச பிரதானமாகவே இருக்கணும் என்று அம்பாள் சங்கல்பமாக இருந்து நாமாக்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்காமல் ஆச்சாரியாளை பாடப் பண்ணினாளோ என்னவோ.
சிவசக்தியா என்று நூறு ஸ்லோகங்களில் முதலாவது ஆரம்பிக்கிற போது அம்பாளின் பரம தாத்பரிய நாமாவான சக்தி என்பது வந்துவிடுகிறது. சைவம் வைஷ்ணவம் மாதிரி அம்பாள் மதத்துக்கு சாக்தம் என்றே பெயர். சக்தியினுடையது என்றே அதற்கு அர்த்தம். பிரம்மத்தின் சக்திக்குத்தான், அதாவது பவருக்கு, எனர்ஜிக்குத்தான் அம்பாள் அம்பாள் என்று பேர் சொல்கிறோம். ஆதலால் சக்தி என்பதுதான் அவளுடைய சாரபூதமான நாமா. அந்த பேர் ஆரம்ப ஸ்லோகத்திலேயே வந்துவிடுகிறது, அப்புறம் வரவில்லை. ஒரு ஸ்திரீக்கு மூன்று பருவங்களில் மூன்று விதமான உறவுகள் முக்கியமாக இருக்கின்றன. முதலில் ஒரு தாயார் தகப்பனாருக்கு பெண்ணாக இருக்கிறாள், அப்புறம் பதிக்கு பத்னி, அதற்கு அப்புறம் குழந்தைகளுக்கு தாயார். நம் ஸ்லோகத்தில் ரொம்பவும் கொஞ்சமாகவே நாமாக்கள் வந்தாலும் இந்த மூன்றையும் விட்டுவிடவில்லை. அம்பாளை சாக்ஷாத் பரமேஸ்வர பத்னியாகவும் நம் அத்தனை பேருக்கும் தாயாராகவும் அதில் சொல்லியிருப்பது அவ்வளவு விசேஷமில்லை. தேவி பரமான எந்த ஸ்துதியிலும் எந்த பாஷையில் உள்ளதாக இருந்தாலும் இந்த இரண்டை நிறைய சொல்லியிருக்கும். ஆனால் சௌந்தர்ய லஹரியில்தான் அதன் அநேக புதுமைகளில் ஒன்றாக இந்த இரண்டை விட அவளை புத்திரியாக சொல்லும் நாமாக்களே அதிகம் வருகிறது. பர்வதராஜன் புத்திரி என்பதால் கிரிசுதா, ஹிமகிரிசுதா, சைலதனயா, தரணீதர கன்யா, பார்வதி என்றெல்லாம் பேர்கள் வருகின்றன. தான் பிறந்த மலை வம்சத்துக்கே அவள் வெற்றிக்கொடி என்ற அர்த்தத்தில் நகபதி பதாகா, துஹினகிரி வம்ச துவஜபடி என்றெல்லாம் கூட பேர்கள் வருகின்றன. சர்வலோக ஜனனி வாஸ்தவத்தில் அந்த ஹிமவானுக்கும் தாயாரானவள் தானும் குழந்தையாக வந்த அதிசயத்தை நினைத்து அம்மாவை குழந்தையாக்கி அனுபவிக்கிற பாவத்தில் ஆச்சாரியாள் இந்த பெயர்களை அதிகம் சொன்னார் போல் இருக்கிறது. தெய்வத்தை பல பாவங்களில் வழிபடுவதில் நாம் குழந்தையாகவும் தெய்வம் தாயாகவும் அல்லது தந்தையாகவோ இருப்பதற்கு அபத்திய பாவம் என்று பெயர். ஞானசம்பந்தர் அப்படி பாடினவர்தான். இன்னொரு கோடியில் தெய்வத்தை குழந்தையாக்கி நாம் தாயாக தந்தையாக கொஞ்சுவதற்கு வாத்சல்ய பாவம் என்று பெயர். பெரியாழ்வார் அப்படி நிறைய பாடியிருக்கிறார். திரிபுரசுந்தரி குழந்தையம்மாள் இல்லை. தேவர்கள் பண்ணிய யாகத்தில் ஞானாக்னியான சிதக்னியில் தோன்றிய போதே கல்யாண வயசு அடைந்த யுவதியாக அவதரித்தவள் திரிபுரசுந்தரி. பாலாதான் குழந்தை அம்பாள். அதனால் ஸ்தோத்திரத்தின் டெக்ஸ்டில் அம்பாளை பத்னியாக, மாதாவாக, மகாசக்தியாக எல்லாம் தான் வர்ணித்திருக்கிறது. இருந்தாலும் வாத்சல்யம் விட்டுப்போகப்படாதென்றே அவள் பேரை சொல்கிற இடங்களிலாவது இருப்பதற்குள் நிறைய புத்திரி என்று சொல்லணும் என்றே இப்படி பேர்கள் போட்டார் போல் இருக்கிறது.
ஆச்சாரியாலே பண்ணினது அந்த பாகம்தான் என்று பல பேர் நினைக்கிற உத்தராங்கம் பிற்பகுதி முதல் ஸ்லோகத்தில் கேசாதி பாத வர்ணனை ஆரம்பிக்கிற போதே ஹிமகிரி சுதே பனிமலை மகளே என்று குழந்தையாகத்தான் கூப்பிடுகிறார். அடுத்ததில் சிகுர நிகுரும்பம் தவசிவே என்று சிவபத்னியாக சொல்லியிருக்கிறார். ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது கடைசி ஸ்லோகத்தில் தாயாராக ஜனனி என்று கூப்பிட்டு உன்னுடையதேயான வாக்காலான இந்த ஸ்துதி உனக்கே அர்ப்பணம், துவதீயாபிர் வாக்பிஸ் தவஜனனி வாச்சாம் ஸ்துதிரியம் என்கிறார். புத்திரியாக ஆரம்பித்து பத்னியாக கொண்டு போய் தாயாராக முடித்திருக்கிறார். தாயாராக சொல்லும்போது அம்பா மாதா என்று ஏதோ ஒன்று இரண்டு இடத்தில் சொல்லியிருந்தாலும் ஜனனி ஜனனி என்றே நிறைய சொல்லியிருக்கிறார். சகலமும் ஜனித்தது அவளிடம்தான். சகல ஜனங்களும் அவள் குழந்தைகளே என்பது மனசில் பதிந்து நிற்பதற்காகவே ஜனனி பதப்பிரயோகம் பண்ணியிருக்கலாம். பூர்வார்த்தமான முதல் பாதியான ஆனந்தலகரியின் கடைசி ஸ்லோக கடைசி வரியில் ஈஸ்வரனையும் அம்பாளையும் சேர்த்து சொல்கிற போதும் ஜனக ஜனனி என்றே சொல்லியிருக்கிறது. மாதாபிதா என்பதை விட ஜனக ஜனனிக்கு விசேஷம் இருக்கிறது. என்னவென்றால் மாதா பிதா என்கிற வார்த்தைகளுக்கு ரூட் வெவ்வேறாக இருக்கிறது. அதனால் அர்த்தங்களும் வேறாயிருக்கின்றன. மாதா என்றால் தனக்கு உள்ளே அடக்கிக் கொண்டிருப்பவள், பிதா என்றால் பரிபாலிக்கிறவர். ஜனக ஜனனி என்ற வார்த்தைகள்தான் ஒரே ரூட்டில் பிறந்தவை. பிறப்பிப்பது என்று அர்த்தம் கொடுப்பதான ஜன் என்ற ஒரே ரூட்டில் அந்த இரண்டு வார்த்தைகளும் உண்டாகியிருக்கின்றன. இந்த ஸ்தோத்திரத்தில் அம்பாளுடைய பெயர்கள் ரொம்பவும் குறைச்சலாகவே வருகின்றன என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். இது திவ்ய நாமாக்களிடம் எத்தனை கௌரவமும் பயபக்தியும் காட்ட வேண்டும் என்று நமக்கு தெரிவிப்பதுமாக இருக்கிறது. ஏதோ கிழிஞ்சலை வாரி இறைக்கிற மாதிரி நாமாக்களை அள்ளி வீசி விடாமல் ரத்னத்தை கொஞ்சோண்டு கண்ணில் காட்டிவிட்டு ஜாக்கிரதைப்படுத்தி விடுவது போலத்தான் நாம ரத்னத்தையும் அதன் மதிப்பறிந்து லேசாக காட்டி ரட்சிக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறதாக வைத்துக் கொள்ளலாம். பதியின் பெயரை குருவின் பெயரை சொல்வார்களா? அந்த மாதிரி. ஆனால் இது அம்மாண்ணா அம்மாவிடம் சுவாதீனம் எடுத்துக் கொள்ளலாமே என்றால் அம்மா என்று எத்தனை அன்பும் உரிமையும் எடுத்துக்கொண்டாலும் மரியாதை கெட்டு போகக்கூடாது. இந்த அம்மா பிரேமைமயமான அம்மா மட்டுமில்லை, மகா சக்தி படைத்த சர்வ லோகங்களையும் அடக்கி ஆள்கிற ராஜராஜேஸ்வரியாகவும் இருக்கிறவள். சகசிரநாமத்திலேயே ஸ்ரீ மாதா என்றவுடனேயே அடுத்தாற் போல ஸ்ரீ மகாராஜ்ஞி, மகாராணி, சிம்ஹாசனேஸ்வரி என்று அவளுடைய அதிகார தோரணையைச் சொல்லும் பெயர்கள் தானே வருகின்றன. அந்த ராஜ மரியாதை கெட்டுப்போகப்படாது என்று காட்டவே அதிகமாக பெயர் சொல்லவில்லை என்று தோன்றுகிறது. ரொம்பவும் அத்தியாவசியம் தவிர ராணி பேரை சொல்வது இல்லை. ஹர் மெஜஸ்டி என்றுதான் சொல்கிறது.
ஆனந்த லஹரி பற்றி முதல் பாகமான ஆனந்த லஹரி என்ற தலைப்பை பார்த்தாலும் சிவ போட்டு பிளஸ் ஆனந்த லஹரி சிவானந்த லஹரி என்று மற்ற ஸ்தோத்திரங்களுக்கு தலைப்பு கொடுத்த மாதிரி இல்லாமல் நம்முடைய இந்த ஸ்தோத்திரத்தின் முதல் பாகத்திற்கும் அம்பாள் சம்பந்தமான அடைமொழி எதுவும் இல்லாமல் வெறும் ஆனந்த லஹரி என்றே தலைப்பு கொடுத்திருக்கிறது. இதற்கும் மேலே சொன்ன காரணத்தையே சொல்லலாம். அதாவது சௌந்தரியம் என்றாலே அம்பாள்தான் என்பதால் அவள் பேரைச் சேர்க்காமல் சௌந்தர்ய லஹரி என்று மாத்திரமே சொன்னால் போதும் என்ற மாதிரி ஆனந்தமும் அவளேதான், பலவிதமான சௌந்தரியங்களுக்கும் மூலம் அவள்தான் என்கிறார் போல அத்தனை விதமான ஆனந்தங்களுக்கும் அவள்தான் தாய் சரக்கு, தாயேயான தாய் சரக்கு. ஆனந்தத்தில் பல வரிகளை தைத்திரியம், பிருகதாரண்யகம் ஆகிய உபனிஷத்துக்கள் அடுக்கிக் கொண்டே போகின்றன. நாமும் லீலானந்தம், புரோமானந்தம், ஆத்மானந்தம், காஃபி ஆனந்தம், சினிமானந்தம், கிரிக்கெட் ஆனந்தம், பேச்சானந்தம், இதுகளுக்கெல்லாம் அடங்கும் இந்திரியானந்தம், ஸ்ரோத்ரானந்தம், நேத்ரானந்தம் என்று பலதை சொல்கிறோம். அவற்றில் இருந்து வித்தியாசம் தெரிவிப்பதற்காகத்தான் பரமேஸ்வர பரமான சதகத்தில் சிவானந்தம் என்று பிரித்து சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் வெறுமே ஆனந்தம் என்று சொன்னால் அதுவும் அம்பாள் உடையதுதான். அம்பாள் என்றால் என்ன? சத்தாக இருக்கிற பரமேஸ்வரனுடைய சித், அதாவது அறிவில் இருந்துதான் அத்தனை ஆனந்த அனுபவமும் உண்டாகிறது. அந்த சித் சக்திதான் அம்பாள். வெறுமே இருக்கிற சத் தன்னைத்தானே அறிகிற சித்தினால் பெறுகிற நிறைவான அனுபவம்தான் ஆனந்தம். அந்த சித்தின் ஆபாசத்தினால், பிரதிபலிப்பு ஒளியினால் நாம் பெறுகிற பலவித ஆனந்தங்களும், இதற்கெல்லாம் முடிவு நிறைவு அந்த சித்திலேயே கரைந்து நாம் ஞானமயமாகி பெறுகிற அத்வைத ஆனந்தம்தான். அதிலேயே நிலைத்து விட்டவள் அம்பாள். பிரம்மாதியர்கள் பெறுகிற ஆனந்தத்தையும் தன்னுடைய ஆனந்தத்தில் ஒரு துளியாக கொண்டவள். ஸ்வாத்மானந்த லவி பூத பிரம்மாத்யானந்த சந்ததி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. அதனால் அம்பாள் பரமான இந்த சௌந்தர்யலகரியின் பூர்வ பாகத்துக்கும் அவள் பெயரைச் சேர்க்காமல் வெறுமனே ஆனந்த லகரி என்று பெயர் சொன்னாலே போதும் என்று விட்டிருக்கிறது. ஆனந்த லகரி என்று இன்னொரு ஸ்துதியும் ஆச்சாரியால் செய்ததாக தேவி பரமாகவே இருக்கிறது. சிவ ஆனந்த லகரி என்ற மாதிரி இல்லாமல் இந்த இரண்டிலுமே அம்பாளுடைய பெயரை சொல்லவில்லை. சித் ஸ்வரூபத்தினால் பெறுகிற பூர்ணானந்தம் என்று தொனிக்கிற முறையில் சௌந்தர்யலஹரி பூர்வ பாகத்தில் ஒரு இடத்தில் சிதானந்த லகரியும் என்று வருகிறது. சித்தை சொல்லாமல் ஆனந்தம் என்று மாத்திரம் சொன்னாலும் கூட அம்பாள் விஷயமானது என்று ஏற்பட்டுவிடும் என்பதால் அந்த பாகத்துக்கு ஆனந்த லகரி என்று மாத்திரம் பேர் வந்துவிட்டது.
தன்னை மறந்து அப்படியே நிஷ்டையில் கிடப்பதுதான் பிரம்மானுபவம் என்கிறார்கள். அதுதான் சத். அது ஒரு தினசில் தன்னை மறந்த நிலை என்றால் இன்னொரு தினசில் தன்னை அறிந்த நிலையாக இருக்கிறது. ஜீவபாவத்தில் சரீர இந்திரியாதிகளோடு சம்பந்தப்பட்டிருக்கும் தன்னை மறந்து சிவபாவத்தில் இதற்கெல்லாம் ஆதாரமாக உள்ள ஒரே தானை அறிகிற நிலை அது. அறிகிறவன் அறியப்படுவது அறிவு என்ற மூன்றும் வெவ்வேறாக இல்லாமல் மூன்றும் சேர்ந்து அனுபவ ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கப்பட்ட நிலை. வெறும் இருப்பான சத் சிவம் என்றால் அதிலே இப்படி அறியும் சித்தாகவும் அனுபவிக்கும் ஆனந்தமுமாக இருப்பதே அம்பாள். தான் இருப்பதையே அறிந்து அனுபவிக்காத ஒரு சத் இருந்தும் செத்த மாதிரிதானே. அப்படி இல்லை என்னும் போதுதான் சத்தான பிரம்மத்திற்கு சக்தி இருப்பதாக ஏற்படுகிறது. இந்த சக்தி இருப்பதால் தன்னைத்தானே ஏகமாக அறிந்து ஆனந்திப்பது ஒரு நிலை. இன்னொரு நிலை, இதே மாதிரி சக்தியினால் மாயை பண்ணிய தன்னையே பல மாதிரி பிரபஞ்சங்கள் ஜீவர்கள் என்று சிருஷ்டிப்பது, பரிபாலிப்பது, சம்ஹரிப்பது எல்லாம். தன்னைத்தானே உள்ளூர அறிவதில் இருந்து தனக்கு வெளி மாதிரி சிருஷ்டியை பண்ணி அதை நிர்வாகம் செய்வது வரை எல்லாமே காரியம்தான். இந்த காரியங்களில் சேர்ந்ததுதான் சத்தா மாத்திரமான சிவமே சிவன் என்று மூர்த்தியாவதும், அப்புறம் அந்த சிவன் அநேக லீலா சரித்திரங்களை நடத்தி காட்டுவதும், இது அவ்வளவும் உள்ளே இருக்கும் சக்தியின் விலாசம்தான், மேனிஃபெஸ்டேஷன் தான். ஆனபடியால் சிவானந்தத்திற்கு காரணமாக சிவசரித்திரம் இருக்கிறது என்று அங்கே சிவானந்த லகரியில் ஆச்சாரியால் சொல்கிறாரே. அப்போதும் சிவம் சிவனாகி அவனுக்கு சரித்திரங்கள் ஏற்பட்டதே அம்பாளின் காரியம்தான். காரிய பிரபஞ்சம் முழுக்க அவளையே சேர்ந்தது. ஆதலால் சிவனாக, விஷ்ணுவாக, மற்ற மூர்த்திகளாக, அசடுகளான நாமாக, இன்னும் புழு பூச்சி என்று எந்த ரூபத்தில் யாராக இருந்து என்னென்ன செய்கிறதும் அவளை சேர்ந்ததுதான், அவள் பண்ணுவிப்பதுதான். இதைத்தான் சௌந்தர்யலஹரி நூறில் முதல் ஸ்லோகமே சொல்கிறது. ஆக நாம் இப்போது வருகிற கன்க்ளூஷன், சிவானந்த லஹரியில் சொன்னபடி சிவசரிதம் ஆனந்த சரித்தாக வருகிறது என்றாலும் அதற்கு காரணம் அம்பாள்தான். அந்த பெருமையும் அவளை சேர்ந்ததுதான். சிவானந்தம் கல்லாக கெட்டித்து கிடக்காமல் லஹரி என்று வெள்ளமாக பெருகுவது அவள் சமாச்சாரம்தான். அம்பாள் எல்லாவற்றிலும் வெள்ளம்தான், லஹரிதான். சௌந்தரிய லஹரியாக ஆனந்த லஹரியாக இருக்கிற அவளை சிருங்கார லஹரி, ஆஹ்லாத லஹரி என்றெல்லாமும் சொல்லியிருக்கிறது. ஜகத் வியாபாரம் செய்வது, இதிலிருந்து விமோச்சனம் தருவது என்ற இரண்டு காமங்களையும் ஆசைகளையும் பரபிரம்மத்துக்கு உண்டாக்கி அதோடு அவன் கூடியிருப்பதையும் தான் பரமேஸ்வரன் காமேஸ்வரியோடு தாம்பத்தியம் நடத்துவதாகச் சொல்வது. அந்த காமேஸ்வரிதான் ஸ்ரீவித்யா அதிதேவதையான லலிதா திரிபுர சுந்தரி. ஈஸ்வரனுக்கு இப்படி காமம் உண்டு பண்ணியதால் சிருங்கார லகரி ஆகிறாள்.
ஈஸ்வரனுக்கு சிருஷ்டித்திறமை ஏற்பட்ட மாதிரிதானே கவிகளுக்கும் கல்பனா சிருஷ்டித்திறமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் அம்பாள் அனுகிரகத்தால் கவிதா சாமர்த்தியம் பெற்றவர்களிடம் இந்த சிருங்கார ரச பிரவாகமே பெருகுவதாக இந்த ஸ்தோத்திரத்தில் சொல்லி அந்த இடத்தில்தான் சிருங்கார லகரி என்று போட்டிருக்கிறார். ஆஹ்லாத லகரி என்றாலும் ஆனந்த லகரி என்றுதான் அர்த்தம். மல மாயை நீங்கியவர்கள் குண்டலினி யோகத்தின்படி அம்பாளுடைய கலையை காணும்போது பரமானந்த வெள்ளத்தில் திளைக்கிறார்கள் என்னும்போது பரம ஆஹ்லாத லகரி என்கிறார்.